வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கும்போது ஐயோ அவங்க வேலைக்கு போகிறாங்களே, இவங்க வேலைக்கு போகிறாங்களே, நல்லா சம்பாதிக்காங்களே, நம்ம சம்பாதிக்க முடியாமல் சும்மா வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டிலையே கிடக்கமே, கிச்சன்லேயே கிடக்கமே அப்படின்னு தோணும். ஆனால் வேலைக்கு போகிறவங்ககிட்ட கேட்டால், நீ என்னப்பா உனக்கு என்ன, வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே நீ பாட்டுக்கு வீட்டு வேலையை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்க, என்னைய பாரு வீட்டு வேலையும் பார்த்து வெளியிலையும் போய் வேலை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கரைக்கு இக்கரை பச்சையாக தான் தெரியும். ஈவினிங் டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால பாலாடை கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன். அதில் வெண்ணெய் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா அடித்து வெண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் தண்ணி நல்லா கிளியர் ஆகிற வரைக்குமே நல்லா வெண்ணெயை வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ரொம்ப நாள் வரையிலும் கெட்டு போகாமல் இருக்கும். வெண்ணெய் எடுக்க யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கழுவிடலாம். நைட்டு டின்னருக்கு எனக்கு சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் சாப்பிடணும் போல் இருந்தது. எண்ணெயில் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதும் தட்டி வச்சிருக்கிற 2 பல் பூண்டு, சோம்பு, உப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். சூப்பராக சாப்பிட்டாச்சு.